சில பேர் கட்சியில் ஏன் அவன் மேலே நடவடிக்கை எடுக்கல இவன் ஏன் மேலே நடவடிக்கை எடுக்கல அவன் மேலே நடவடிக்கைன்னு ஒன்றிய செயலாளர் அவனுக்கு ஈடு இருக்கவனா இழுத்து வந்து என்கிட்ட வந்து நெருக்கடி கொடுப்பாங்க அவன் இப்போ தான் வந்திருக்கிறான் முதல் தலைமுறையை அரசியலுக்குள்ளே அடி எடுத்து வச்சிருக்கிறான் இப்படியும் அப்படி இருக்குதான் செய்வான் கற்றுக்குவான் போ மன்னிச்சு அனுப்பு பான் பண்ணி அனுப்பு எச்சரித்து அனுப்பு சும்மா எல்லாத்தையும் நடவடிக்கைமுன்னா நான் ஒரு ஆள் தனியாக தான் நிற்கணும் நான் உணர்ச்சியை உடனே கோபத்தை காட்டி யார் பார் நான் தலைவர் ஏன் தான் நீ அப்படின்னு நான் வந்து பொதுச் செயலாளரை நீக்கிறேன் துணை பொதுச் செயலாளரை நீக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் நீக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலாம் ஒவ்வொருது மேலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது ஆதாரங்கள் இருக்குது இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா இப்போவே நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது ஆனால் எல்லாவற்றையும் நான் பொறுத்துக்கொள்கிறேன் இவ்வளவு பேரையும் சேர்த்து அழைச்சிட்டு போகிறேன் சேர்த்து அழைச்சிட்டு போகிறேன் ஒரு மீனவன் வலை விரிச்சு பெரிய வலை வளைவிரிச்சி மீன் பிடிக்கிறான் அதில் உள்ள நண்டு சின்ன சின்ன உயிரினங்கள் கூட சேர்ந்து தான் வருது ஆனால் அவன் வந்து அதை டார்கெட் பண்ணுறதில்ல பெரிய வகையான மீன்கள் கிடைக்கும் தான் டார்கெட் பண்ணுறான் பட் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரான் அந்த வலையில் வந்து எல்லாம் வந்தால் எல்லாம் வந்து பயன்படுங்கிறது வேறு அப்படி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ண முடியாது அங்கேயே அவ்வளையும் ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ணுறது மாதிரி வலை இருக்குது சின்ன சின்ன மீன்கள் போகிறது அதுலேயும் சிக்கிற அதையும் தாண்டி சிக்கிறதெல்லாம் இருக்குது இப்போ அரசியல் வாழ்க்கையில் ஒன்றிய செயலாளர்கள் தப்பு பண்ணுறாங்களா தப்பு பண்ணுறாங்க ஏன் தப்பு பண்ணுறாங்க என்ன இன்டென்ஷனோடு பண்ணுறாங்களா இன்டென்ஷன் கிடையாது யாருக்கும் அப்படி கிரிமினல் இன்டென்ஷனும் கிடையாது அதுவும் அந்த மாதிரி செய்கிறவன் இருக்கிறான் அதாவது இந்த தலைமையை பயன்படுத்துறது கட்சியை பயன்படுத்துறது அது இந்த அதிகாரத்தை பயன்படுத்துறது அதன் மூலமாக தப்பு செய்கிறதுக்குன்னு சில பேர் வரான் அது ரொம்ப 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 நெக்லிஜிபிள் பர்சன்டேஜ் தான் ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கும் செய்ய தெரியாமல் செஞ்சு ஈகோவில் சண்டை போட்டுக்கிறது பேச தெரியாமல் பேசுறது என்ன சீண்டிட்டியா நான் பார் யார் அப்படின்னு காட்டுறது இது கொள்கை அடிப்படையில் வர்ற சண்டை இல்லை இப்போ இந்த இடங்களில் கோபத்தை நாம் எப்படி செலவிடுவது என்பது முக்கியமானது ஒரு